குலசாமி எப்படி வீடு தேடி போய் உத்தரவு கொடுக்கும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, குலசாமி என் கண்ணுக்கே தெரிய மாட்டுது, எங்களுக்கு உத்தரவு கொடுக்க மாட்டுது, சாமி கும்பிடணுமா வேணாமா, அதே சமயம் தெய்வத்துக்கு ஆயுதம் வேணுமா வேணாமா, சாமிக்கு வாகனம் வேணுமா வேணாமான்னு உத்தரவு கொடுக்க மாட்டுது, நாங்களும் கடுமையா விரதம் இருக்கிறோம், ஆனா எங்க சாமி எங்களுக்கு உத்தரவு கொடுக்க மாட்டுதும்பாங்க. ஆனா கடுமையான விரதம் இருந்து சத்தியத்தின் பக்கம் நிற்கிற மக்களுக்கு வீடு தேடி போய் சாமி எப்படி உத்தரவு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு உண்மையான நிகழ்வுங்க. குல தெய்வங்கிறது சாதாரணமானது அல்ல அப்படிங்கிறத பறைசாற்றும் உத்தரவு. எப்படின்னா, ஒரு எல்லையில அந்த சாமி கும்பிட்டு பல பல வருடங்கள் ஆகுது, கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருஷங்களுக்கு மேல அந்த இடத்துல சாமி கும்பிடல. அந்த தெய்வம் எழுபது வருடங்களாக வாகனம் இல்லாம, வாகனம்னா என்ன, அந்த சாமியோட வாகனம் குதிரை, குதிரை இல்லாம வாகனம் இல்லாம அந்த தெய்வம் பலமிழந்து பலவீனமா அந்த எல்லையில இருக்கிற சக்தியை வச்சு பிள்ளைகளை காத்து நிக்கிது. அப்ப இருக்கிற சனம் ஒன்னா கூடுது. எப்படி எல்லா பங்காளிகளும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு எல்லைகளுக்கும் ஒவ்வொரு குலமக்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டம்தான். அந்த காலகட்டம் வரும்போது எல்லா எல்லா பிழைகளையும் எல்லா கலைகளையும் எல்லா முட்புதர்களையும் எல்லா பிணிகளையும் எல்லா தோஷங்களையும் பழி பாவங்களையும் அனைத்தையும் விலக்கிவிட்டு எல்லாத்தை எல்லையையும் மக்க மனசையும் சாமியாடி கொண்ட எல் எண்ணத்தையும் மனசையும் சுத்தம் பண்ணி அந்த இடத்துல அந்த சாமி மறுபடியும் ஊண்டி நிற்க முயற்சி பண்ணும், நடக்கும். அது மாதிரியான ஒரு காலகட்டம் அங்கே வருது. எழுபது வருஷமா எழுபது வருஷமா கும்பிடாத சாமிக்கு அங்க வெளிச்சம் பிறக்குது, விமோச்சனம் பிறக்குது. அப்ப என்ன நடக்குது தெரியுமா? பங்காளிய என் பிள்ளைய என் பிள்ளைக தெய்வம் நான் முடிவெடுத்துட்டேன், என் பிள்ளைகிட்ட போய் நான் சொல்லணும், என் பிள்ளைகளை நான் எல்லைக்கு நான் அழைக்கணும், என் பிள்ளைக எனக்கு ஆயுதம் கொடுக்கணும், எனக்கு வாகனம் கொண்டு வரணும், என் பிள்ளைய என் எல்லையில வந்து எல்லா மக்களும் நல்லபடியா என் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு தெய்வம் முடிவெடுக்குது. தெய்வம் முடிவெடுத்தா அது கண்டிப்பாக சத்தியமாக நடந்தே தீரும்ல. அப்ப அந்த தெய்வம் எடுக்கிற முயற்சி என்ன தெரியுமா? பிள்ளைகளை ஒன்று சேர்க்க முயற்சி பண்ணுது, தான் கும்பல இருக்க குலமக்களை ஒன்று சேர்க்க முயற்சி பண்ணுது. ஆனா அங்க ஒரு சில தடைகள், ஒரு சில இடையூறுகள் வந்தாலும் பிள்ளைகளை தான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் அவங்களுக்கு நினைவு கூறுது, எல்லா தெய்வங்களும் நினைவு கூறுது. அப்ப நான் முடிவெடுத்துட்டேனப்பா, என் எல்லையில என் பிள்ளைகளை காக்க நான் முடிவெடுத்துட்டேனப்பா, என் பிள்ளைய இந்த எல்லையில பரிபூரணமா நின்று என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க நான் முடிவெடுத்துட்டேனப்பா அப்படின்னு என் பிள்ளைகளுக்கு நான் போய் உத்தரவு கொடுக்கணும்டா. நான் இருக்கேன், நான் இந்த எல்லையில இருக்கேன், நான் வரப்போறேன், நான் வந்தா எனக்கு வாகனம் வேணுமப்பா அப்படின்னு என் பிள்ளைகளுக்கு போய் நான் உத்தரவு கொடுக்கணும். அதனால அதனால என் பிள்ளைகளுக்கு வீடு தேடி போக போறேன், வீடு தேடி போக போறேன், போய் என் பிள்ளைகளை நான் அழைச்சி வரப்போறேன்டா, ஒவ்வொரு ஆளையும் கூப்பிட்டு வரப்போறேன் என் பிள்ளைகளை அப்படின்னு அந்த சாமி வீட்டுக்கு போகுது. எங்க தான் பிள்ளைக தன்னுடைய குலதெய்வம் தன்னுடைய கும்பல இருக்கிற பிள்ளைகளை பார்க்க வீடு தேடி போகுது. எப்படி உத்தரவு கொடுக்க போகுது? என்ன உத்தரவு? ஹே, நான் விரும்பி ஏற்கிற வாகனம் என் எல்லைக்கு வரணுமப்பா, நான் விரும்பி ஏற்கிற, நானும் சரி என் தம்பிகளும் சரி, நான் விரும்பி ஏத்து நின்று ஆடி போற வாகனம் என் எல்லைக்கு வரணும், அதனால நீங்க என் எல்லைக்கு வாங்க, எனக்கு தேவையானதை நீ கொண்டு வாங்கப்பா அப்படின்னு நான் சொல்றதுக்கு என் பிள்ளைகளை நான் வீடு தேடி போறேன் அப்படின்னு வீடு தேடி போகுது அந்த சாமி. யாருகிட்ட? அந்த குலதெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட கும்புகளுக்கு பாத்தியப்பட்ட பிள்ளைகளை பார்க்க. அப்ப முத போகும்போது ஒரு சில தடை, அந்த தடையை சரி பண்ணுது. அடுத்து போகும்போது இன்னொரு தடை, அதையும் சரி பண்ணுது. போய் பிள்ளை குலசாமி அந்த அந்த தெய்வத்தை வணங்குற அந்த பிள்ளை இருக்கும்ல, பிள்ளையோட வீட்டை போய் கதவை தட்டுது. எப்படி கதவை தட்டுது? தட்டுன போருக்கு அவன் இந்த சாமியை கும்பிட்ற அந்த பங்காளி அந்த சாமியோட பிள்ளை அங்கே உள்ள நிற்கிறாப்புல. நின்னதுக்கப்புறம் பார்க்குறாப்புல, சாமியும் பார்க்குது அவரும் பார்க்குறாப்புல. எப்படி அவர் பார்த்துட்டு, என்ன உனக்கு அடுத்த வருஷம் தானே நாங்கள் எல்லாரும் நாங்கள் உனக்கு தேவையானதை கொடுக்கணும்னு நாங்கள் நினச்சிருந்தோம், ஆனால் நீ என்னப்பா இப்பயே வந்து நிற்கிற அப்படின்னு அவர் பேசுகிறாரு. யாரு? அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட பங்காளி பேசுகிறாரு. அப்போ சாமி பார்க்குது, ஏற இறங்க பார்க்குது. ஏய், நான் உன் வீடு தேடி வந்து நிற்கிறேன், நீ என்ன இந்த வருஷம் போயிட்டு நீ அடுத்த வருஷம் வர சொல்றியா, என்னப்பா அப்படின்னு மறுபடியும் ஏற இறங்க பார்க்குது. அதே சமயம் தெய்வத்தோட புள்ள மறுபடியும் இறங்கி வர்றாரு. இறங்கி வந்து, இல்லப்பா நாங்கள் உனக்கு அடுத்த வருஷம் தான் கொடுக்கணும்னு நாங்கள் நினச்சோம், ஆனால் நீ இப்போ வந்து உன் வாகனத்தை நீ என்கிட்ட கேட்குறியப்பா அப்படின்னு அந்த சா அவர் மறுபடியும் பதில் சொல்கிறாரு. அதுக்கு அந்த சாமி ஒரு அவயத்தை போடுது. எப்படி? ஏய், நான் இருக்கேன்டா, நான் இல்லாட்டினாலும் என் பிள்ளைகளுக்கு என் உடன் தம்பிகளுக்கு வாகனம் வேணுமப்பா, அதுக்கு தான் இந்த எல்லையில வந்திருக்கேன், நீ என்ன அப்படின்னு வாக்கு சொன்ன சோறுக்கு அதனுடைய பிள்ளைய அதனுடைய கும்பை எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த சாமிக்கு தேவையானது வாகனம், அந்த சாமிக்கு தேவையானது ஆயுதம். அதை எப்படி காட்டி கொடுக்குது தெரியுமா? அந்த சாமி அந்த பிள்ளையோட பிள்ளையோட கவுட்டுக்குள்ள தான் கலை தலையை விட்டு, எப்படி அந்த பிள்ளையோட கவுட்டுக்குள்ள தலையை விட்டு தான் தோள் மேல தூக்கி நிப்பாட்டிக்கிச்சு.
அந்த சாமி தன்னுடைய பிள்ளை அந்த பங்காளிய, கும்புக்கு பாத்தியப்பட்ட பங்காளிய, நீ என்னப்பா நான் வந்து நிற்கிறேன், நான் கேட்டதை நீ கொடுக்க மறுக்கிறியா அப்படின்னு சொல்லி ரெண்டு காலை வச்சு உள்ள தலையை உள்ள கொடுத்து அந்த பங்காளியை தூக்கி தோள் மேல உட்கார வச்சுக்கிட்டு, ஏய் நீயே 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 நான் கேட்டதுக்கு நீ யோசிச்ச, உன்னையவே பாரு எப்படி வாகனமாக உன்கிட்ட காட்டி காட்டி கொடுக்குறேன் அப்படின்னு தூக்குன சோறுக்கு அவருக்கு சாமி வருது. யாருக்கு? அந்த கும்புல இருக்கிற அந்த சா பங்காளிக்கும் சாமி வருது. சாமி மேல ஒரு உட்காந்துருக்காரு, எனக்கு இது வேணும்னு சொல்லி அவரையும் தூக்கி அந்த சாமி குதிரை இருக்கும் பார்த்தீங்களா, குதிரை போல பறக்குது. மேல உட்காந்துருக்காருல பங்காளி, அவருக்கும் சாமி வருது. அவருக்கும் சாமி வந்து குதிரை போல ரெண்டு பேரும் பறக்கிறாங்க. எப்படி துள்ளி துள்ளி தாவி தாவி. அப்ப பார்த்தையா, நீ என்ன யோசிச்ச, உன்னைய ஒரு ஆயுதமாக்கி உன்னைய வாகனமாக்கி எனக்கு இதுதான்டா வேணும் அப்படின்னு வாகனமா காட்டத்தாண்டா உன் எல்லைக்கு நான் வந்தேன், அதனால எனக்கு தேவையான வாகனத்தை நீ எல்லையில கொண்டு வந்து நிறுத்தா அப்படின்னு அந்த இடத்துல சாமி உத்தரவு கொடுக்குது. அதாவதுங்க, இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, சாமி எப்படி வீடு தேடி போய் உத்தரவு கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு சான்று. வீட்டில் போய் தேடி போன உடனே அதோட பங்காளி மறுத்தாலும் நான் நிற்கும் போது என் தம்பிகளுக்கு தேவையான வாகனம் இல்லாமையா பாரு அப்படின்னு அவரை தொட்டு அவர் மேலே சாமியை வர வச்சு அந்த இடத்துல வர வேண்டிய வாகனம் எண்ணிக்கை ரெண்டு, ஒன்று ஒரு குதிரை, ரெண்டு குதிரை. அந்த ரெண்டு குதிரைக்கு அந்த சாமியே ஒரு குதிரையா மாறி அந்த கும்பல இருக்கிற இன்னொரு பாத்தியப்பட்ட இன்னொரு பங்காளியை ஒரு குதிரையா மாத்தி குதிரை தான் அப்படின்னு அடையாளம் காட்டுறதுக்கு அவரை தன்னுடைய கால தலையை உள்ள விட்டு கவுட்டுக்குள்ள தூக்கி, குதிரைனா குதிரை மேல ஒருத்தர் உட்காந்தானே வண்டி ஓட்டுவாங்க, குதிரையை ஓட்டுறதுக்கு குதிரை மேல சவாரி பண்றதுக்கு மேல உட்காரணும்ல, அதே மாதிரி நான் கேட்கறது குதிரைதாப்பா அப்படின்னு சொன்ன சோறுக்கு கவுட்டுக்குள்ள தூக்குன உடனே சாமி தூக்குன உடனே அவருக்கு அருள் வருது. அருள் வந்து ரெண்டு பேரும் ரெண்டு குதிரை எனக்கு வேணும்டா அப்படின்னு சொன்னதுனால ரெண்டு பேரும் அருளோட அந்த இடத்துல எப்படி குதிரை பறக்குமோ, தாவி தாவி குதிச்சு குதிச்சு பறக்குமோ, அதே மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் அங்க காட்சி, அங்க கனவு. இப்படி தாங்க சாமி வீடு தேடி வந்து உத்தரவு கொடுக்கும், எனக்கு தேவையானதை நீ உடனே கொடுக்கணும் அப்படின்னு சாமி இப்படிதான் உத்தரவு கொடுக்கும் அப்படிங்கிற இந்த உண்மை பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளத்தான் ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.